இந்த வீடியோல குழந்தை பிறந்து 30 நாட்கள் முதல் 1 வருடத்திற்குள் Birth Certificate பதிவு செய்வது எப்படி என்று ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்கலாம். இந்த ப்ராசஸ் கிட்டத்தட்ட 21லிருந்து 30 நாட்களுக்கான ரெஜிஸ்ட்ரேஷனை விட கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்கும். 30 நாட்கள் முதல் 1 வருடத்திற்குள் பிறப்பு பதிவு செய்ய ₹200 late fee கட்ட வேண்டும். பிறப்பு பதிவு செய்ய ஃபார்ம் 2ஐ பயன்படுத்த வேண்டும். இந்த ஃபார்மை உங்கள் பகுதியில் இருக்கும் முனிசிபாலிட்டி ஆஃபீஸ், டவுன் பஞ்சாயத்து ஆஃபீஸ் அல்லது கார்ப்பரேஷன் ஆஃபீஸில் பெறலாம். இப்போ பர்த் பதிவு செய்ய என்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைன்னு பார்க்கலாம். Form 2, hospital birth record, parents ID and address proof, Aadhaar, ration card, PAN, marriage certificate, ₹200 challan receipt. இந்த டாக்குமெண்ட்ஸ் அனைத்தும் எடுத்துக்கொண்டு Birth Certificate பதிவு செய்ய நீங்கள் நேரடியாக தாசில்தார் அலுவலகம் சென்று மனு கொடுக்க வேண்டும். அதன் பிறகு VAO RA விசாரணை செய்த பிறகு தாசில்தார் ஆர்டர் போட்டு கொடுப்பார். இந்த ஆர்டரை காப்பி வைத்து உங்கள் பர்த் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் பதிவு செய்ய வேண்டும். ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆன பிறகு நீங்கள் ஆன்லைன் போர்ட்டல்ல சென்று பிறப்புச் சான்றிதழை PDF ஃபார்மேட்ல டவுன்லோட் பண்ணலாம். அவ்வளவுதான்.
மேலும் தகவலுக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.